உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின மூன்றாம் ஈற்று சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் கன்று ஈனுங்க. கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவாக 4.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணைக்கு தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். மிக மிக சாதுவான குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பற்றிகளும் கிடையாதுங்க. நல்ல தரமான உடல் அமைப்புங்க. நல்ல உடல் வாகுங்க. ஒரு தரமான உம்பளச்சேரியின பொலிக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குங்க. பசுவை பொறுத்த வரைக்கும் நல்ல குணம், யார் வேணாலும் பிடிக்கலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.